வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல். இன்றைய சிந்தனை தொடரில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கர்வம். கர்வம் என்பது வந்து ஒரு ஆணவம், நான் தான் அப்படிங்கிற ஒரு தலக்கணம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் கர்வம். ஈகோ அப்படிம்பாங்க இல்லையா? ஒரு பயங்கரமான ஈகோ பிடிச்சவன்பா, கர்வம் பிடிச்சவன்பா அப்படிம்பாங்க இல்லையா? அது வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு வருது? மனிதன் பிறக்கச்சிலேயே நார்மலா எதையுமே அறிவு எல்லாமே மனிதன் அதுக்கப்புறம் தான் கத்துக்கிறான். இந்த உலகம்னா என்னன்னு அப்பதான் பிறந்து நாள்பட நாள்பட தான் அந்த எல்லாத்தையுமே கத்துக்கிறான். பணம், பதவி, புகழ் எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் தான் கத்துக்கிறான். இந்த கர்வத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு ஏன் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பணம், பதவி, புகழ், இந்த மூணு ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னா கர்வம் வந்துருது. கர்வம் வந்த உடனே அவன் மனிதனை மனிதன் வந்து மதிக்காம, மனிதர்களை மனிதர்களாவே மதிக்காம ஒரு கர்வம் படைச்சவன் நான் தான், நான் அப்படிங்கிற ஒரு அதம்பாதம் வந்துடுது. இந்த அதம்பாதம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே வாழ்க்கையில வந்து அவன் அழிவான பாதையை நோக்கி போறான்னு அர்த்தம். ஏன்னா இந்த உலகத்துல வந்து எத்தனையோ பேர் பணம் படைத்தவர்கள், பதவி படைத்தவர்கள், பதவியை வந்து ஒரு துச்சமாக மதிக்காமல் தூக்கி எறிந்தவர்கள், பணத்தை பணமாக மதிக்காமல் தூக்கி எறிந்தவர்கள், புகழை வந்து பெரிதும் பயன்படுத்தாமல் வாழ்ந்த மனிதர்கள் எத்தனையோ பேர் வந்து இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஆனால் இந்த கர்வம் படைத்த மனிதர்கள் வந்து இது மூணு அவன் கைக்கு வந்த உடனே எல்லாமே இந்த உலகத்துல நம்ம தான், மனிதன் தான் வந்து பணத்தையும் பதவியும் புகழையும் எல்லாத்தையும் சம்பாதிக்கிறான். அந்த சம்பாரிச்சு அந்த பதவி, பணம், புகழ் இந்த மூணு மனிதனை வந்து ஆட்டி படைத்து மனிதனை மனிதனா மதிக்காம ஒரு செல்பிஷா கொண்டு போய் விடக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்து மாறி விடுகிறான். இது மூணும் நிலையானதா? இந்த உலகத்துல எதுவுமே நிலையற்றது. மனிதனுக்கு வந்து இந்த உலகத்துல எதுவுமே சொந்தம் கிடையாது. மனிதன் வந்து பிறக்கிறான், இறக்கிறான். பிறக்கச்சுல எப்படி ஒரு நிர்வாணமா பிறக்கிறானோ இறக்கும் பொழுதும் அவன் போயிடுறான். மனிதனுடைய உடல் கூட மனிதனுக்கு சொந்தம் கிடையாது இந்த உலகத்துல. ஏன்னா உடலை வந்து அடக்கம் பண்ண ஆயிடுச்சுன்னா கரையானுக்கு நம்மளோட உடம்ப கரையான் தண்டும், எரிச்சாச்சுன்னா நம்மளுடைய உடம்பை வந்து சாம்பிளாக்கி காத்தோட காத்தா பறந்துடும். அப்ப இவ்வளவும் எதுவுமே இந்த உலகத்துல நிலையா இருக்குச்சுல இந்த வாழக்கூடிய காலகட்டத்துல எதுக்கு கர்வம், நான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து ரொம்ப இது. எத்தனையோ கர்வம் படைத்தவர்கள் வந்து இன்னைக்கு அட்ரஸே இல்லாம போயிருக்கிறாங்க. கர்வம் அப்படிங்கிறது வந்து மனிதனை மனிதனாக மதிக்க கத்துக்கொண்டாலே இந்த உலகத்துல வந்து அவன் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். ஆனா நிறைய பேர் வந்து இந்த கர்வம் அப்படிங்கிறதுக்கு வந்து அடாப்ட் ஆகி அந்த கர்வத்தினுடைய உச்சத்துக்கு போயிடுறாங்க. இப்போ திருவள்ளுவர் வந்து அப்பவுமே ஒரு அழகான ஒரு குறள் எழுதியிருப்பாரு. பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் உருந்து விடல். அதாவது எவ்வளவு ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளவுதான் பணம், பதவி, புகழ்கள் இருந்தாலும் அவன் வந்து அடக்கம் இல்லாமல் எந்த விதமான ஒரு ஆணவம் இல்லாமல் அவன் வந்து அடக்கி ஆளக்கூடியவன் வந்து அவன் இந்த உலகத்துல எல்லாத்தையும் பெறுவான், மென்மேலும் பெறுவான். பதவி, பணம், புகழ் மென்மேலும் பெறுவான். இது எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை காட்டி ஒருத்தன் வந்து வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய அழிவை நோக்கி அவன் பயணிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால மனிதர்கள் வந்து ஒரு கர்வம் இருக்கணும். மனிதனுக்கு கர்வம் இருக்கணும். ஏன்னா சிலவங்க வந்து இன்னமும் எத்தனையோ பெரிய முதியவர்கள், எத்தனையோ பேர் வந்து இன்னமும் தான் சொந்த கால்ல நின்னு உழைச்சு சம்பாதிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அவங்களுடைய தேவைகள அவங்களே பூர்த்தி பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அது சுயநலம். நான் இந்த உலகத்தில் என்னால யாருடைய தயவும் இல்லாமல் என்னால் உழைச்சு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கர்வம் வேற. ஆனால் அந்த கர்வம் வந்து மத்தவர்களை பழிவாங்கி அதன் மூலம் நான் வந்து ஆளுமை செய்யணும், நான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அந்த கர்வம் வந்து மனிதனுக்கு வந்து இருப்பது வந்து இந்த மனித இனத்துக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒன்றாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன ஒரு கதை எடுத்துக்கங்களேன். இந்த பதவியும் பணம் எப்படி ஒரு மனிதனை ஆட்டி படைக்குன்ட்டு. இப்போ ஒரு பண்ணையார் இருக்காரு. ஒரு பண்ணையார்ட்ட 2 பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு கணக்கு பிள்ளை, இன்னொருத்தர் வந்து ஒரு தோட்டக்காரன். 2 பேரும் வேலை பார்க்குறாங்க. பண்ணையார் வந்து கணக்கு பிள்ளை வந்து நல்லா டெய்லி வந்து வேஷ்டி சட்டையோட நீட்டா வந்துட்டு போறாரு. தோட்டக்காரன் வந்து அவன் சாரத்தை கையில லுங்கி கட்டிக்கிட்டு அவனுடைய வேலைகள், தோட்ட வேலைகள் ஃபுல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான். வீட்டினுடைய வேலைகள், பண்ணையாருடைய எல்லா வேலைகளையும் அவன் பார்க்குறான். கணக்கு வழக்கு மட்டும் இவர் பார்க்குறாரு, கணக்கு பிள்ளை. உடனே ஒரு நாள் வந்து தோட்டக்காரனுக்கு ஒரு நாள் கோபமாயிருச்சு. அவன் நேரா வந்து பண்ணையார்ட்ட வந்து, பண்ணையாரே, இந்த மாதிரி நான் உங்கள்ட்ட ரொம்ப நாள் வேலை பார்க்கேன். நீங்க வந்து உங்களுடைய தோட்டம் எல்லாத்தையும் இப்போ எல்லா வேலைகளையும், வீட்டு வேலை, தோட்ட வேலை எல்லாத்தையும் நான் தான் பார்க்குறேன். ஆனா எனக்கு வந்து எந்த விதமான அங்கீகாரமும் கொடுக்காம நீங்க கணக்கு பிள்ளைக்கு வந்து அதிகமா எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுக்குறீங்க. நான் இத்தனை வருஷம் உங்கள்ட்ட வேலை பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணையார்கிட்ட வந்து அவன் ஆர்கியூமெண்ட் பண்றான். உடனே பண்ணையார் சொல்றாரு, அப்படியாப்பா சரி பரவாயில்ல, நான் ஏதோ தவறுதலா செஞ்சுட்டேன். நாளையிலேருந்து நீ வந்து கணக்கு பிள்ளை வேலையை பாரு, கணக்கு பிள்ளை உன் வேலையை பார்ப்பான் அப்படின்னு இருக்காப்புல. உடனே 2 பேரும் பார்த்துருக்காங்க. ஒரு 2 நாள்ல வந்து தேங்காய் எவ்வளோப்பா போயிருக்கு, இது வத்தல் எவ்வளோப்பா போயிருக்கு, மல்லி எவ்வளோப்பா போயிருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா அந்த தோட்டக்காரனை கணக்கு பிள்ளையாக்கணுன்ட்டு கேட்காரு. இவனுக்கு சொல்ல தெரியல, அந்த கேட்டு எடுத்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இப்படியே கணக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். சரியான முறையில் அந்த பழைய கணக்கு பிள்ளை பார்த்த வேலையை இவனால் பார்க்க முடியல. அதே மாதிரி அந்த கணக்கு பிள்ளை தோட்ட வேலை பார்த்தவரை எல்லா வேலையும் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு தோட்டக்காரன் செய்ய வேண்டிய வேலையில ஒரு பாதி அளவு கூட அவனால் அந்த வேலையை செய்ய முடியல. அப்போ உடனே 2 பேரையும் அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, பாத்தியா உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன், அந்த வேலையை நீ எப்படி செய்யறன்ட்டு, இவருக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன், இவன் எந்த வேலையை எப்படி செஞ்சிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு, அந்த திறமையின் அடிப்படையில தான் அந்த வேலைகளை நான் வந்து பிரிச்சு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கணக்கு இவர் சொல்றாரு. சரி இதை உங்க வேலையை பாருங்க அப்படிங்கிறாரு. உடனே இவனுக்கு 2 பேரும் போனவுடனே அப்ப நம்மளை விட்டு அந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு ஆள் இல்லை போல, நம்ம தான். அப்போ நான் இல்லைன்னா கணக்கு பிள்ளை நினைக்கிறான், நான் இல்லைன்னா அந்த கணக்கு வேலையை யாராலையும் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறான். தோட்டக்காரன் நினைக்கிறான், நான் இல்லைன்னா அந்த தோட்ட வேலையை பார்க்கலன்னு சொல்லி இவனுக்குள்ள ஒரு கர்வம் வந்துடுது. இவனுக்கு வேலையை சரியா செய்ய மாட்டேங்காங்க. கணக்கு பிள்ளை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இவங்களுடைய வேலைகள் ஃபுல்லா நிறையா பெண்டிங் விழுந்துக்கிட்டே இருக்கு. உடனே கூப்பிட்டு பார்க்காரு.
இவருக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்ககிட்ட ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிருச்சு. உடனே மூன்றாவது ஒரு ஒருத்தனை கூப்பிட்டு, அவன் சாதாரண தோட்ட வேலையில எல்லா வேலையும் சாதாரண வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு இந்த வேலையை நீ பாருப்பா அப்படிங்காரு. அவனுக்கு கணக்கு வேலை தெரியும், தோட்ட வேலை தெரியும், எல்லா வேலையும் தெரியும். அந்த அவனுக்கு எல்லா வேலையும் தெரியுங்கிறதும் பண்ணையாருக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரையும் நீங்க 2 நாள் வர வேண்டாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதாரண மூன்றாம் நபரை வச்சு இந்த வேலையை பூரா பார்க்க சொல்றாரு. இவன் கணக்கு வேலையும் பார்க்கான், தோட்ட வேலையும் பார்க்கான், எல்லா வேலையும் எடுத்து பார்க்கான். பார்க்கச்சுல தான் அடுத்தப்பல கூப்பிட்டு சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு நீங்க கர்வம் ஆயிட்டீங்க. அவனுக்கு எல்லாம் தெரியும், ஆனா அந்த கர்வம் இல்லாமல் அவன் வேலையை அவன் வந்து பார்த்தவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு மனிதனுக்கு கர்வம் ஆணவம் வந்துருச்சுன்னா முதல்ல அவன் செய்யக்கூடிய தவறுகள், அவனை சம்மந்தப்பட்டதை எல்லாத்தையும் ஒரு கர்வமே அவனை அழிச்சிரும். கர்வம் வந்து ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு முக்கிய அங்கம் கிடையாது. ஒரு அவனுடைய பண்பும் நலன்களும் தான் ஒரு அவனுடைய வளர்ச்சிக்கு அங்கம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ மக்களே வந்து கர்வம் அப்படிங்கிறது ஒன்று தூக்கி போட்டு மனிதனை மனிதனாக மதித்து மனிதனை மனிதனாக நினைத்து வாழ்ந்தால் காசு, பணம், பதவி எல்லாம் வரும் போகும். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையுடன் மீண்டும் அடுத்த சிந்தனை துளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.